மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
ரீசெண்டா அண்ணாமலை அவர்கள் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ எல்லா பொலிட்டிஷியன்ஸை பத்தியும் அவர் பேசிட்டு இருக்கும்போது நேற்று வந்து நான் ஒரு வீடியோல பதிவிட்டு இருந்தேன், ஸ்டாலின் அவர்களை பத்தியும் மீதம் இருக்கிறவங்களை பத்தியும் அவர் என்ன மாதிரியான கருத்துக்கள் சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உதயநிதி அப்படின்னு சொல்லி ஒரு பேரை பார்க்கும்போது அவர் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவருக்கு வந்து ரொம்ப இவர் பார்க்கும்போது ஈஸியா அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, சூப்பர் இல்லை அப்படின்னு சொல்லி தான் பல பேர் நினைப்பாங்க. ஆனா உண்மையாவே என்னுடைய பார்வையில அவர் வந்து ரொம்ப ஒரு சுமை தூக்கி மாதிரி தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாவம் அப்படிங்கிறாரு. என்ன கன்சர்ன் அவர் சொல்றாரு, திடீர்னு திமுக மேல என்ன இவருக்கு இவ்வளவு ஒரு இறக்க குணமா அப்படின்னு சொல்லி பார்வை எல்லாருக்கும் அவர் மேல போகும்போது அவர் சொல்ற ஒரு விஷயம் பாயிண்ட் கரெக்டா சொன்னாரு. என்னன்னா, இப்போ இதுக்கு முன்னாடி கலைஞர் அவர்கள் வந்து கருணாநிதி ஐயா அவர்கள் ஃபர்ஸ்ட் அவர் இருக்கிறாரு சிஎம் அப்படிங்கும்போது, இப்போ சமீபத்துல இப்பதான் வந்து ஸ்டாலின் அவர்கள் அந்த சிஎம் பதவியை வாங்கியிருக்காரு இல்லையா? சோ அப்பாவுடைய ரோலை நம்ம இன்னும் சூப்பரா பிளே பண்ணணும், அவரை மாதிரி இல்லாம அவரை விட இன்னும் பெட்டரா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் இவருக்கு இன்னும் அதிகம் அளவுல இருக்கும். ஸோ அஸ் லைக் இப்போ ஒரு ஜென்ரேஷன் வந்து அவரு, அடுத்த ஜென்ரேஷன் இவரு, அண்ட் இப்போ லாஸ்ட் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவர் இப்பவே வந்து டெப்டி சிஎம் எல்லாம் ஆயிட்டாருங்க. ஆனாலும் இவருக்கு நான் யாரு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிக்க வேண்டிய ஒரு தருணம் இருக்குல்ல. ஸோ இப்படி எடுத்துக்கலாமே, விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கினாரு, அவருடைய மகன் அப்படிங்கிற ஒரு பேர்ல அவங்களுடைய பையன் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தாரு. ஸோ அவர் எவ்வளோ பெரிய ஆக்டர் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ அப்பாவுடைய பேரு, அந்த ஒரு பிராண்டு, அந்த ஒரு ப்ரமோஷனை வச்சு அவர் உள்ள வந்தாரு. பட் அவரால் சஸ்டைன் பண்ண முடிஞ்சிச்சு அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளன்னு கேட்டா கிடையாது. ஸோ இந்த மாதிரி இப்போ இது உள்ளேயும் அரசியல் களத்திலையும் சஸ்டைன் பண்ணுவாரா, இவர் வந்து ஒரு பிடிமானத்தோட நிப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்பதான் கத்துக்கிட்டு இருக்காரு, பாக்குறாரு. இத்தனை வருட காலம் அரசியல் வாழ்க்கை, அரசியல் குடும்பம், தாத்தா அப்பா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் பாக்குறாரு. இப்போ ஒரு பொசிஷன், இதுக்கப்புறம் படத்துக்கிட்ட போகவே கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கத்துக்கிறாரு, எல்லாத்தையும் பாக்குறாரு. ஸோ அவரை ப்ரூவ் பண்ணிக்க வேண்டிய ஸ்டேஜ்ல அவர் இருக்காரு. ஸோ that ஈஸியா கிடைச்சிச்சுனாலும் கஷ்டம் அவருக்கு இன்னும் அதிகம், ஸ்டாலின் ஐயாவை விட இவருக்கு இன்னும் கஷ்டம் அதிகம் அப்படிங்கிறாரு. யோசிச்சு பார்த்தா பாயிண்ட்ல இது இப்போ அவர் எப்படி இருந்தாலும் ப்ரூவ் பண்ணி தான் ஆகணும். நம்மளுக்கு நம்ம வந்து எல்லாரும் அவரை கேள்வி கேட்போம். ஒரு சில எவ்வளோ நாள் தான் வந்து அவங்க சஸ்டைன் ஆகிட்டே இருப்பாங்க. நல்லா ஆட்சி பண்றாங்க சூப்பர்பா அப்படின்னு சொன்னா they will sustain. இல்லை அப்படின்னும் போது அவங்கள அவங்க ப்ரூவ் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் இந்த இடத்துல இந்த மக்கள் கூட நிற்க முடியும் இல்லையா? ஸோ ஒரு கட்டாயத்தின் பேர்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு அப்படிங்கிறத அண்ணாமலை சூப்பரா சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த ஒரு மீட்ல எல்லார பத்தியும் ரொம்ப அருமையா, ரொம்ப அற்புதமா, மனம் கோணாம, ஒரு மன உளைச்சல் வராம, மன கஷ்டம் வராத மாதிரி ஒரு வார்த்தை கூட போகாம எல்லாரும் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. நிறைய பேர் வரணும், புது விஷயத்த மக்களுக்கு கொடுக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமா பேசினாரு. ஸோ ஹானஸ்ட்னா நீ தான்ப்பா Honest அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசும் வகையில அண்ணாமலையோட பேச்சு இருந்துச்சு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று கூட நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.